ராமலிங்காபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருநடப்புகழ்ச்சி என்ற தலைப்பில் 8வது பாடலில் படிப்படக்கி கேள்வியெல்லாம் பற்றற விட்டடக்கி பார்த்திடலும் அடக்கி உறும் பரிசலாம் அடக்கி தடிப்புறும் ஊன் சுவை அடக்கி கந்தமெல்லாம் அடக்கி சாதி மதம் சமயம்னும் சலக்கையும் விட்டடக்கி மடிப்படக்கி நின்றாலும் நில்லேன் நான் எனவே வனக்குரங்கும் வியப்பை என்றன் மனக்குரங்கு குதித்த துடிப்படக்கி ஆட்கொண்ட துறையே என் உள்ளத்தை சுத்த நடம் புரிகின்ற சித்தசிகாமணியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். நம் பெருமான் ஞானசிரியில் நாம் இதுவரை கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகேலீர் இதுவரை உண்மை அறிந்திலீரே என்பார். உலகியலில் இல்வாழ்க்கையில் நமக்கு வாழ்க்கை துணை நலம் நாம் ஏற்று மனைவி, மகன், மகள் இவர்கள் யாவரும் இறைவன் நமக்கு பொய்யின்பம் அனுபவிக்க கொடுத்த கடமைகள். இந்த கடமையெல்லாம் முடிந்து நாம் தேடிய நிலம், நகை, பொன், பொருள், அசையும் சொத்து, அசையா சொத்துக்கள் யாவும் உரிமையாக நினைத்து கட்டோட கணத்தோட வாழ்கின்றோம் என்கின்றோம். ஆனால் கண்ணோட கருத்தோட கருதனை நினைப்பதில்லை. இந்த நிலையில்லாத பொய்ப்பொருள் காரணம், நாம் பெரும் பயணம் போகும்போது எடுத்து செல்ல முடியாது. எடுத்து போகக்கூடிய போகக்கூடியது எதுவென்றால் பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கும் ரகசியம் தெரிந்து அந்த ரகசியத்தைப்படி நாம் செயல்பட்டிருந்தால்தான் எடுத்து போக முடியும். எனவே நாம் அற்றார் அழிபசி தீர்த்து வறியவருக்கு கொடுத்து ஈதல் இசைபட வாழ்ந்து ஈத்து உவக்கும் இன்பம் பெற்று உயிருக்கு ஊதியமாக ஆன்மலாபம் தான் எடுத்து செல்ல முடியும் என்பதை நாம் படித்து கேட்டு அறிந்து உணர்ந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் செயல்பட வேண்டும். காரணம், நம் குருநாதர் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் காட்டிய பாதை, ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுளை அடையும் பாதை என நாம் புறத்தில் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தில் நின்று நம் அகத்தில் மனதை சிற்சபையின் கண்ணே நிறுத்தி பழகுதல் வேண்டும் என்கின்றார். இந்த பயிற்சி எடுக்க தீப விளக்கம் தேக நஷ்டம் அறிந்து செயல்படணும். அப்பல் செயல்பட்டால் கூட கடைசியில் என்ன செய்வோம் என மனம் தடுமாறும். தடுமாறாமல் இருக்க நாம் இல்வாழ்வு தொடங்கியது முதல் வறியவருக்கு கொடுத்து கொடுத்து பழகினால் இன்று இறைவன் நாம் செய்த உபகாரத்தால், அன்று நாம் செய்த உபகாரத்தால் இன்று நமக்கு ஓய்வூதியம் வழங்குவார். அப்ப நாம் ஆண்டவரிடத்த அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு காலம் உள்ளவரை ஜீவ செய்துதான் செய்வதுதான் இறைவன் நமக்கு இட்ட பணி என உறுதியாக கொள்கையாக தான் உள்கொண்டு கடைசி வரை கடைபிடித்து செயல்பட வேண்டும். ஜாதி மதம் சமயம் என சலக்கை அடக்கி, காரணம் நம் பெருமான் ஜாதி மதமும் சமயம் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி எனவும், ஜாதியும் மதமும் சமயமும் காண ஆதி அனாதி ஆம் அருட்பெருஞ்சோதி எனவும் தெளிவுபட கூறுகிறார். எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றனும் ஒளிவடிவாய் இறைவன் உள்ளார். இந்த உணர்வு போய்விட்டால் அவனிடம் பேதம் வந்து அவன் பிறர் போல தன் வசமாக்க எந்த எல்லை வரையும் போவான். அவன் கொலை கூட செய்ய அஞ்ச மாட்டான். அதனால்தான் பெருமான் பேருற்ற உலகிலுள்ள சமயமத நெறியலாம் பேய் பிடிப்புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது உயிர்கள் வள பேதமுற்று அங்கும் இங்கும் இறந்து வீண் போயின. இனியும் வீண் போகாதபடி நீ விரைந்து புனிதமுறு சுத்த சன்மார்க்க மெய் நெறி காட்டி மெய்ப்பொருள்கள் நன்குணர்ந்து ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புரிதி நீ என் பிள்ளையாதனால் இவ்வேலையை இட்டனம் வேறொன்று எண்ணற்க என்ற குருவே நீருற்ற நுள்ளிய நெருப்பே நெருப்பில் நிருந்து இருளகற்றும் நிற்குணானந்த நடராஜ பதியே என்கின்றார். ஆக மடிப்படக்கி நின்றாலும், அதாவது மனம், தூக்கம், சோம்பல், துன்பம், அச்சம், ஏக்கம், வினை, மாயை எல்லாம் நீக்கின்றாலும் மனதை அடக்க ஜீவகாருண்ய ஒழுக்கம் ஒன்றைய வழி. நம் குருவுக்கு ஜீவதயவால் மனமடங்கி உரை மனம் கடந்த ஒரு பெருவழி மேல் அரசாட்சி செய்யும் அருட்பெருஞ்சிதிரைவனை கண்டார், கலந்தார், கனிந்தார். அந்த இறைய அனுபவத்தை தன் தலைமையாகிய சிரசின் நடு நின்று நமக்கு அகவலாக எல்லாம் தகவலாக தந்து அந்த சுத்த நடம் புரியக்கூடிய பேரொளியை நாம் கண்டு கலந்து கனிந்து இன்புற வேண்டும் என்பது நம் பெருமானின் பேராவா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பது நம் குருநாதனின் பேராவா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ராமலிங்காவை. திருச்சிற்றம்பலம்.